வணக்கம் நண்பர்களே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற ஒரு வாசகத்தோட இன்றைக்கு அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாரு. குறிப்பா கோயம்புத்தூர் புறநகர் வடக்கு தொகுதியிலிருந்து அவருடைய பரப்புரைய, தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாரா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமி தயாராகிட்டாரா அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு பரபரப்பான செய்தியா போயிட்டு இருக்கு. வருகிற ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பல்வேறு தொகுதிகளில் ஒரு நாளைக்கு மூன்று தொகுதிகள் வீதம் அவருடைய பரப்புரை இருக்கும், தேர்தல் பிரச்சாரம் இருக்கும். மக்களை சந்திக்கணும், நம் மக்கள் நம் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த ஆதரவு எப்படி இருக்கு, எங்கேயாவது குறைந்திருக்கிறதா, அதிகமாக இருக்கிறதா, வாக்காளர்கள் உயர்ந்திருக்கிறார்களா, கட்டமைப்பு சரியா இருக்கிறதா, பூத் கமிட்டி நிர்வாகிகள் எல்லாம் ஏற்கனவே இருந்தவங்க எல்லாம் சரியா இருக்கிறாங்களா, நிர்வாகிகள் சரியா இருக்கிறாங்களா, மாவட்ட செயலாளர்கள் அந்த தொகுதியில சரியா வேலை செய்யறாங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணிக்கு அமோக வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பல்வேறு விஷயங்களை உற்று கவனிக்கக்கூடிய விதமாக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற ஒரு தலைப்போட எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த சூறாவளி சுற்றுப்பயணம் பயனளிக்குமா இல்லது ஏமாற்றத்தை கொடுக்குமா, தொண்டர்கள் எப்படி வரவேற்கப் போகிறார்கள் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி பாஜகனுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக பாஜகனுடைய முக்கிய தலைவர்களுக்கு, குறிப்பா தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், தற்போது தமிழக பாஜகனுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டவர்களுக்கு இந்த பரப்புரையில கலந்து கொள்வதற்காக இந்த சூறாவளி சுற்றுப்பயணத்தினுடைய தொடக்க நிகழ்ச்சிக்கு அவர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அண்ணாமலைக்கு மட்டும் அழைப்பு இல்லை, அவர் மட்டும் நான் கூப்பிட மாட்டேங்க, ஏன்னா அங்க வந்தாக்கா அண்ணாமலைக்கு ஆதரவாக தொண்டர்கள் எல்லாம் கோஷம் போடுறாங்க, நம்மளை ஓரம் கட்டிட்டு நம்மளை டீல்ல விட்டுட்டு அண்ணாமலைக்காக எதிர்பார்ப்பாங்க. அப்ப அது சூறாவளி சுற்றுப்பயணமா இல்ல சுருண்டு விழுக்கூடிய சுற்றுப்பயணமானு தெரியாத மாதிரி போயிடும். அதனால அண்ணாமலை மட்டும் இந்த இடத்துக்கு கூப்பிடாதீங்கன்னு கட் அண்ட் ரைட்டாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி. ஏங்க அண்ணாமலை பேச்சு எடுத்தாலே இவர் கடுப்பாகிறார் அப்படின்னா, ஆமாங்க, அந்த கூட்டத்துல கலந்துகிட்டு அண்ணாமலை மாசா தெரிவாரு, எடப்பாடி பழனிசாமி டல்லா தெரிவாரு, டம்மியா தெரிவாருங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கே தெரிந்திருக்குது அப்படின்னு பாஜகனுடைய தொண்டர்கள், குறிப்பா அண்ணாமலையுடைய தொண்டர்கள், அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் அப்படிதான் நம்ம சொல்லணும். ஏன்னா அண்ணாமலைக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. ஏங்க இது தானா சேர்ந்த கூட்டங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லலைங்க, அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள், அண்ணாமலையுடைய விசுவாசிகள், தொண்டர்கள் சொல்றோம் இல்லையா, அவங்க சொல்றாங்க. அப்படிதான் விமர்சனங்கள், கருத்துகள் வருது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வர ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அவருடைய சூறாவளி சுற்றுப்பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற அந்த வாசகத்தோட அவருடைய பயணம் பயனளிக்குமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக, களம் காண்பதற்காக பாஜக பாஜக அதிமுக கூட்டணியுடைய தலைமை நான் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாதுங்க, என்னுடைய ஆட்சி தான், அதாவது அதிமுக ஆட்சி தான், எடப்பாடி பழனிசாமி ஆகிய நான் தான் முதலமைச்சர் ஆக போறேன் அப்படின்னு திட்டவட்டமா எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஆனா அமித்ஷா தூக்கி ஒரு குண்டை போடுறாரு, ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாரு, ஒரு நெருக்கடியை கொடுக்குறாரு, திருப்பி ஒரு பயத்தை ஏற்படுத்துறாரு. அதுக்கெல்லாம் பயந்தவன் இல்லைங்க, நாங்கெல்லாம் எவ்வளோ பார்த்துட்டோங்க, இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மேட்ரு இல்லைங்கன்னா அவரு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாக்கு ஒரு கவுண்டர் ஃபைல் கொடுக்குறாரு. கூட்டணி ஆட்சி தான், அந்த கூட்டணி ஆட்சியில அதிமுக சார்பாகத்தான் ஒருத்தர் முதல்வராக வரப்போகிறார். ஆனா எடப்பாடி பழனிசாமி பேரு அங்க இல்லை. அப்ப எஸ்பி வேலுமணியா, செங்கோட்டையனா, இல்ல வேற யாரு அப்படிங்கிற அளவுல அமித்ஷானுடைய ட்விஸ்டான பதில். எதை நோக்கி பாஜக அதிமுக கூட்டணி செயல்படுகிறது? கூட்டணி வெற்றி பெற்றால் யார் முதல்வர் வேட்பாளர்? கூட்டணி பாஜக அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமோகமாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட சமூக வலைதளத்துல பொதுமக்கள் மத்தியில அதிக அளவுல இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தடுமாறுகிறார், தடம் மாறுகிறார், தவிக்கிறார், தேவையில்லாத இடத்துல போய் கூட்டணி வச்சுட்டாரு அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள் கொந்தளிக்கிறாங்க ஒரு பக்கம். மொத்த சீனியர்களும் கிடையாது, கொஞ்சம் பேரு கொந்தளிக்கிறாங்க, கொஞ்சம் பேர் ஓகேங்க நம்ம பலமா இருக்கணும்னா பாஜகவோட தான் கூட்டணி வைக்கணும்ன்றதும் ஒரு கருத்தை முன்வைக்கக்கூடிய நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் இந்த இடத்துல தொண்டர்கள் மத்தியில ஒரு குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்தை தணிக்கணும், அந்த குழப்பத்தை போக்கணும், அவர்கள் மீது நம்பிக்கை கொண்டு வரணும். அப்படிங்கிறதுனாலதான் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற சூறாவளி சுற்றுப்பயணத்தின் மூலியமா ஒரு பல்சை வந்து கண்டுபிடிக்க போறார். நம்ம மீது மக்கள், குறிப்பா அதிமுகவுடைய தொண்டர்கள், ரத்தத்தின் ரத்தங்கள் சொல்லக்கூடிய அந்த தொண்டர்கள் நம்ம மீது நம்பிக்கையோடு இருக்கிறாங்களா, நம்ம நமக்கு சரியான வரவேற்பு கொடுக்கிறார்களா, எப்படி இருக்கு அப்படின்ற கள நிலவரத்தை கண்டறிவதற்காகத்தான் களத்துக்கு நேரடியாக எடப்பாடி பழனிசாமி போறாரு. ஒரு நாளைக்கு மூன்று தொகுதிகள் வீதம் ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் ஒரு சூறாவளி சுற்றுப்பயணத்துல கிடைக்கக்கூடிய ரிசல்ட் எப்படி இருக்கு, மக்கள் மத்தியில எப்படி வரவேற்பு இருக்கு, எப்படி ஆதரவு இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை வரவேற்று வாக்கு செலுத்துவதற்காக அதிமுக தொண்டர்கள் மத்தியில எந்த அதிருப்தியும் இல்லாமல் தெளிவாக இருக்கிறார்களா அப்படிங்கிற கள நிலவரத்தை அறிந்து கொள்வதற்காகத்தான் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல வரவேற்பு கிடைக்குமா, ஏமாற்றம் கிடைக்குமா? பாஜக அதிமுக கூட்டணியினால் என்ன மாதிரியான சிக்கல்கள் எடப்பாடி பழனிசாமி சந்திக்க போகிறார் அப்படிங்கிறத பல்வேறு கேள்விகள் தமிழக மக்கள் மத்தியில இருக்கு. சமூக வலைதளத்துல இதுதான் பரபரப்பா போயிருக்கக்கூடிய ஒரு செய்தியாகவும் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் இருக்கிறதுனால அதிமுகவுக்கு இது பின்னடைவா இல்ல கூடுதலான பலமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி, அதாவது பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சராக வரப்போறாருன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஆனால் அது சாத்தியமா அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா அமித்ஷா பல்வேறு நேரங்களில் ஒரு ட்விஸ்ட் வச்சு பேசிட்டே இருக்கிறாரு. அவர் அமித்ஷா காய் நகர்த்துறது வேற மாதிரி இருக்கு, அவருடைய ரூட் வேற மாதிரி இருக்கு, எடப்பாடி பழனிசாமி போடுற கணக்கு வேற மாதிரி இருக்கு. கடைசியில் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வியை ஏற்படுத்தியிருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வரப்போகிறார் அப்படிங்கிறது அதிமுக வட்டாரத்துல ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கையோடு இருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆவதற்கு எந்தவித தடையும் இல்லாமல் அமித்ஷா அவர்கள் விட்டு கொடுப்பாரா? அமித்ஷா அவர்கள் ஓகே சொல்லுவாரா? அனுமதிப்பாரா? இல்ல இங்க பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.